கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பலிப்பீடத்தில் இணைந்து வருகிற போது இயேசுவின் பாடுகளை நாம் நினைவு கூறுகிறோம். இயேசுவினுடைய இரத்தம் சிந்துதலை நினைவு கூறுகிறோம். அவர் நமக்காக கல்வாரி மலையில் உயிரை தந்ததை நினைவு கூர்ந்து இயேசுவின் தூய இருதயத்திற்கு உகந்த அன்பர்களாக நாம் ஒவ்வொருவரும் வாழ இந்த நாளிலே உறுதி மேற்கொள்ளுகிறோம். இயேசுவே, எங்கள் அன்பான இறைவனே, எங்களுக்காக, எங்கள் பாவங்களுக்காக, எங்கள் விடுதலை வாழ்விற்காக, எங்கள் மீட்பிற்காக நீர் பாரமான சிலுவையை சுமந்தீர், இரத்தம் சிந்தினீர், உயிரை கொடுத்தீரே அப்பா. நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை நாடி விரும்பி தேடுகிறவர்களாக, தீமையை விலக்கி வாழ்கிறவர்களாக, தீய பழக்க வழக்கங்களுக்கு ஒருபோதும் அடிமையாகாதவர்களாக, நன்மையை நாடி தேடி பற்றி கொண்டு வாழ்கிறவர்களாக எங்கள் வாழ்விலே உமது அருளை ஆசீரை இந்த நாளிலே வேண்டி நிற்கிறோம். ஆண்டவரே, உமது பிள்ளைகளாகிய இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த திருப்பலியின் உன்னத பேர் ஆசீர்வாதம் இவர்கள் ஒவ்வொருவரின் மீதும் தங்குவதாக. மனக்குறைகளோடு, வேதனைகளோடு, துன்பங்களோடு, கஷ்டங்களோடு, கவலையோடு, கண்ணீரோடு, நோய் நொடிகளோடு கூட ஆண்டவரே உம்மை நோக்கி வந்திருக்கிறார்களே, உம்மை அணுகி வந்து வேண்டி மன்றாடுகிறார்களே. என் ஆண்டவர் எனக்கு சுகம் தருவார், என் ஆண்டவர் என்னை குணப்படுத்துவார், என் ஆண்டவர் எனக்கு புது வாழ்வை தருவார், என் ஆண்டவர் எனக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி நம்பிக்கை ஊட்டுவார் என்று நம்பிக்கையோடு வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பலிப்பீடத்திலே அவர்களை ஒப்புக் கொடுத்து மன்றாடுகிறேன் அப்பா. உமது இறை வார்த்தைகளால் அவர்களை திடப்படுத்தும், உமது வார்த்தைகளால் அவர்களை ஆறுதல் படுத்தும், உம்முடைய வார்த்தைகளால் அவர்கள் ஒவ்வொருவரையும் குணமாக்கும்படியாக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.